Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி அதிர்ச்சியாக இருக்கிறது. எதுக்குங்க? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் காவல்துறை புதிது புதிதாக தொடர்புகளை கண்டுபிடிப்பதை பார்க்கும் பொழுது மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது. யாருக்கு அப்படி அதிர்ச்சியா இருக்குங்க? இயக்குனர் ரஞ்சித் அவர்களுக்கு புதிது புதிதாக இந்த கொலை வழக்குக்கு பின்னணியில் இருப்பவர்கள் கைது செய்யப்படுவதை பார்க்கும்பொழுது பாருங்க ரொம்ப அதிர்ச்சியா இருக்கான். அப்படி ரஞ்சித் அவர்கள் அதிர்ச்சியாக கூடிய வகையில் யார் யாருங்க கைதானார்கள், அதைத்தானே பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி இந்த காணொலிக்குள்ள போயிடும். அது வேற எதுவும் கிடையாதுங்க, சப்ஸ்கிரைப். நம்ம Puthiya Boomi நண்பர்கள் வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன பாருங்க, சர்வருக்கு தேவை சப்ஸ்கிரைப். அப்பதான் பாருங்க நம்ம பதிவிடுகின்ற காணொலி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தப்பு கிடையாது. நம்ம அடிக்கடி ஒரு நபரை குறித்து பேசுறத பார்க்கும்போது ஒரு சில நண்பர்களுக்கு பாருங்க கோபம் வந்திருக்கலாம், சலிப்பு வந்திருக்கலாம், ஏன் எரிச்சல் கூட வந்திருக்கலாம். என்னப்பா இவரை பத்தியே பேசுறீங்களே அப்படி சொல்லி. ஆனா பாருங்க, இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா பார்க்கும்போது தான் தெரியும் பாருங்க அவரை பத்தி ஏன் தினந்தோறும் பேசி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம்னு சொல்லி. ஏன்னா பாருங்க, இதற்கு பின்னணியில், இதற்கு மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் பின்னணியில் பாருங்க அவர் தான் இருக்காரு. அவர்னா யாருங்க? ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சி தான். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்ற மாதிரி பாருங்க, அவர் வருவதற்கு முன்பாக அவர் அளவெடுத்து செஞ்ச போர்டு வந்து விழுந்துரும், அதுக்கப்புறம் தான் அவர் வந்து விழுவாரு.
என் பேர் அண்ணா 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 அண்ணாமலை.
அர்ஜென்டா அர்ஜென்ட் அர்ஜென்டா.
தலைவர் பாரதிய ஜனதா.
அவரே தான். அவரை பற்றி எதற்காக நிறைய ஊடகங்கள்ல நிறைய பேர், நம்மளையும் சேர்த்து சொல்றோம், நிறைய ஊடகங்கள் நிறைய பேர் எதுக்காக அவரை பத்தி அடிக்கடி பேசுறாங்கன்னு சொன்னா இதுக்கு தான். எதுக்குங்க? தமிழ்நாட்டில் பாருங்க, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, கள்ளச்சாராயம் ஆறு போல எங்க பார்த்தாலும் ஓடுது, தமிழ்நாடு போதைப் பொருள் குடோனாக மாறிவிட்டது. இது எல்லாத்துக்கும் மேல தமிழ்நாட்டில் கொலைகாரர்கள் மற்றும் கொள்ளைக்காரர்கள் ரொம்ப சுதந்திரமா நடமாடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? திமுக கட்சி ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று வருஷம் தான் பாருங்க தமிழ்நாடு இதை போலாம் ஆட்சி. அதிலும் மிக முக்கியமாக பாருங்க, அந்த ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு, அதோட விசாரணை தன்மை ரொம்ப கம்மியா இருக்கு, சரியான திசையில போகல. ஸோ சரியான பாதையில் அந்த விசாரணை போகணும்னு சொன்னா தமிழ்நாடு அரசு விசாரிக்க கூடாது, சிபிஐ கொண்டு வரணும். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பந்தமாக விசாரணை செய்வதற்காக சிபிஐ கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, தற்கொலை மல்லை அண்ட் கோ மட்டும் கிடையாதுங்க, நம்ம எடப்பாடி ஆளுமை ஐயா அண்ட் கோ அவர்களும் சேர்த்து தான் கேட்டாங்க. ஆனா ஏன் கேட்டாங்கன்னு சொல்லி நேற்று தினம் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பந்தமானவர்கள் கைது செய்யப்பட்டதும் அவர்களின் பின்னணி வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது பாருங்க ஏன் கேட்டாங்கன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாச்சு சொன்னார் பாத்தீங்களா. தமிழ்நாட்டை அதை போல குடவுனாக மாற்றியதே தற்குறி மலையான் கோ கட்சியை சேர்ந்தவங்க தான் பாருங்க. அதற்கு பின்னணியில் இருப்பதும் தலைமை தாங்கி நிற்பதும் தற்குறி மலை தான். சென்னையில் புதிய கமிஷனராக அருண் அவர்கள் பொறுப்பேற்றது எல்லாருக்குமே தெரியும். அருண் அவர்கள் பொறுப்பு ஏற்ற பிறகு பாருங்க நிறைய அதிரடி நடவடிக்கைகளை இறங்கினாரு. திமுக அரசு காவல்துறை கையை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அவர்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டுமே செய்வதற்காக, அவங்களுக்கு தேவையில்லாதவர்களை கைது செய்வதற்காக மட்டுமே காவல்துறை ஏவல் துறையாக உபயோகப்படுத்துறாங்க. அவங்க எந்த ஒரு அதிரடி நடவடிக்கையில் இறங்கவே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா. ஆனா பாருங்க, அருண் அவர்கள் கமிஷனராக பொறுப்பு ஏற்ற பிறகு பாருங்க அதிரடி நடவடிக்கையில் இறங்கி நிறைய பேரை கைது பண்றாரு. அதுல பாருங்க, நேற்றைக்கு மூன்று பேரை கைது பண்றாங்க. எதுக்காக அந்த மூணு பேரை கைது பண்றாங்கன்னா, பெரம்பூர்ல ரெண்டு பேர் பைய வச்சுக்கின்னு சந்தேகத்திற்குரிய நபர்களாக இருந்திருக்காங்க. அவங்கள விசாரிச்சு சோதிச்சு பார்த்ததுல பாருங்க, பைக்குள்ள கிலோ கணக்குல கஞ்சா வச்சிருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரை பாருங்க கைது பண்ணி நல்ல முறையில் விசாரித்து, ரொம்ப நல்ல முறையில் விசாரித்து, என்னப்பா பட்ட பகலே சிட்டிலே இதே போலாம் பண்றீங்களே, இந்த பொருள்லாம் உங்களுக்கு எங்கிருந்து வருதுன்னு நல்ல முறையில் விசாரித்த பிறகு பாருங்க, இந்த பொருள்லாம் உங்களுக்கு எங்கிருந்து வருது, யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பாருங்க, கை காட்டுறாங்க ஒருத்தரை. அந்த ஒருத்தர் வேற யாரும் கிடையாதுங்க, இந்த படத்துல இருக்கவர் தான். இவருடைய பெயர் பாருங்க குணசேகரன். இந்த குணசேகரன் என்பவர் வீட்டுக்குள்ள போய் சோதனை போடும்போது தான் தெரியுதான் பாருங்க, மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சுன்னு சப்ளை பண்ணினுங்காராம். இப்படி சப்ளை பண்ணினுங்கிற இவர் பாருங்க ரொம்ப நேர்மையானவர் பொழுது, கொஞ்சம் கூடவோ குறைச்சலோ இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எடை மிஷின்லாம் போட்டு ப்ரொஃபஷனலா பாருங்க வெயிட் போட்டு வித்துனுக்காரு. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த தெய்வத்துக்கு நிகராக இருக்கிற தொழிலுக்கு எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாருங்க கலங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது, துரோகம் செய்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக பாருங்க வாங்கிட்டு போறவங்க ஐம்பது கிராம் நூறு கிராமும் கம்மியா ஏமாறக்கூடாதுக்காக எவ்வளவு அழகா நேர்மையா பாருங்க எடை போட்டு வெயிட்டை நிறுத்தி சப்ளை பண்றாரு பாருங்க.
என்ன மனுஷன்?
ஏன் அவ்வளவு நேர்மை? எல்லாம் தேச சேவை செய்யறதுக்காகத்தான். அப்படி தேச சேவை செஞ்சு இந்த வர பாருங்க விசாரித்து கேட்கும் பொழுது, நான் யார் தெரியுமா, நான் அசால்ட்டா வந்து உள்ள வந்து செக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துன்னு போறீங்க, என்ன வேற கைது பண்றேன்னு சொல்றீங்க, என்ன அது? அங்க பாத்தீங்களா யார் படம்? நம்ம ஜியோட படம். இந்த பக்கம் யார் படம்? தற்கூரி மலையோட படம். சும்மா படத்தை மாட்டி வச்சுங்கன்னு பாக்காதீங்க. ஏதோ அந்த கட்சியோட பத்தோட பதினொன்னா நூறோட நூத்தி ஒன்னாலாம் மெம்பரா இருக்கான்னு நினைக்காதீங்க. நான் மிக முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறேன் தற்கூரி மலை கட்சியில. என்ன பொறுப்புல அப்படி இருக்கிறீங்க சார் நீங்க அந்த கட்சிக்குள்ளன்னு போலீஸ் ஆபீசர் பாருங்க அந்த குணசேகரன் கிட்ட கேட்கும் போது அவர் இருக்கிற பொறுப்பை சொன்னாரு பாருங்க. அந்த கட்சிக்குள்ள வட சென்னை மேற்கு மாவட்டத்தோட வர்த்தக அணியோட மாவட்ட செயலாளர். இப்ப புரியுதுங்களா எதுக்காக வந்து தான் செய்யற தொழில ரொம்ப நேர்மையா இருக்கணும் எடை போட்டு வித்துந்தான்னு சொல்லி வர்த்தக அணியோட அவங்க கட்சியோட வர்த்தக அணியோட மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. சோ வர்த்தக அணி பிரிவுக்குள்ள மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிற அவர் பாருங்க வர்த்தக ரீதியாக நேர்மையா இருந்துதான் ஆகணும். அப்படி நேர்மையாக இந்த மாதிரி ஊர் முழுக்க சப்ளை பண்ணி அவரை பாருங்க நேற்றைய தினம் கைது பண்றாங்க. தமிழ்நாட்டில் பாருங்க தினம் தினம் கணக்கு வழக்கே இல்லாம குற்றச்செயல்கள் அதிகரித்து வருகிறது. அப்படி கட்டுப்பாடே இல்லாம குற்றச்செயல்கள் அதிகரித்து வருவதற்கு காரணம் எல்லாமே பாருங்க இந்த மாதிரி புழக்கம் தான் சொல்லி எவ்வளவு நீட்டா தெளிவா அழகா பதிவு பண்ணிக்காரு பாருங்க. நாடு முழுக்க ஒட்டுமொத்தமா சப்ளை ஆகிறதே பாருங்க தலைநகரமாக விளங்குவது தமிழ்நாடு தான். அதுல மிக முக்கியமாக பாருங்க திமுக நிர்வாகியான ஜாஃபர் சாதிக் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு இந்த ஜாஃபர் சாதிக் பேரை போட்டிருக்காரு இல்லைங்களா. இந்த ஜாஃபர் சாதிக் வழக்குக்கு பின்னாடி இருக்கிற உண்மை பாருங்க வெட்ட வெளிச்சமா இருக்கு. அது குறித்து நாளைக்கு பதிவிடும் காணொலியில பார்ப்போம். இந்த காணொலிக்குள்ள இந்த வழக்கு சம்பந்தமாக பேசும்போது ஜாஃபர் சாதிக் வழக்கை கொண்டு வந்து குழப்ப தேவையில்லை, நாளைக்கு நம்ம பார்ப்போம். இதே போல தமிழ்நாடு தான் தலைநகரமாக விளங்குது அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா. அப்படி தலைநகரமாக மாற்றியதே தற்குறி மலை தான். அருண் அவர்கள் சென்னை கமிஷனராக பொறுப்புக்கு வந்த பிறகு அதிரடி நடவடிக்கையில் இறங்கி நிறைய பேர் கைது பண்ணும்போது அப்படி யாரை எந்த வழக்கு சம்பந்தமாக கைது பண்ணாலும் அவர்கள் பின்னணியில் இருக்கிறது பாருங்க இந்த கட்சி தான். ஏங்க என்னங்க இது, யாரோ ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நீங்க கைது பண்ணுவீங்க. அப்படி கைது செய்யப்படுறவங்க வீட்டில் பாருங்க, நம்ம ஜியோட போட்டோவும் தற்கொலை மலை போட்டோவும் மாட்டி வச்சிருப்பாங்க. அப்படி அவங்க போட்டோ மாட்டி வச்சிருக்காங்க அப்படின்றதுக்காக பாருங்க எல்லாத்துக்கும் காரணம் இந்த கட்சி தான் சொல்லி எங்க கட்சி கணக்குல எழுதுவீங்களான்ட்டு தற்கொலை மலையே பாருங்க சண்டைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அந்த வாய்ப்பு இருக்கணுங்க? உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்ன பாருங்க, இதே மாதிரி தான் ஒரு போட்டோ கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சம்பவத்துக்கு பின்னணியில் இருக்கிற யாரோ ஒருத்தரை பாருங்க கைது பண்றாங்க. அப்படி கைதாகிற அவரோட வீட்டு வாசல்ல பாருங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிருந்தானா. அப்ப எந்த கட்சி பின்னணியோட, எந்த கட்சி துணையோட, எந்த கட்சி கொடுக்குற அதிகாரத்துல, எந்த கட்சி கொடுக்குற பவர்ல பாருங்க இந்த மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்லி ஒரு கதவுல ஒட்டி வச்ச ஸ்டிக்கரை வச்சு என்ன மாதிரி கதை திரைக்கதை வசனம்லாம் எழுதுனாங்க. ஆனா அந்த குணசேகரன் என்பவர் பாருங்க, அந்த பெரம்பூர்ல நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டவர் வீட்டுக்குள்ள நம்ம ஜியோட போட்டோவும் தற்கொலை மலை போட்டோ மட்டும் கிடையாதுங்க, அவங்க கட்சிக்குள்ள மிக முக்கியமாக ஏதோ வர்த்தக அணியோட மாவட்ட செயலாளர் இருக்காருங்க. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, பயமே இல்லாம பட்ட பகல்ல எங்க பார்த்தாலும் கொலைகாரர்கள் கொள்ளைக்காரெல்லாம் நடமாடினுக்கிறாங்க, இந்த மாதிரி அசால்ட்டா பொருள்லாம் வித்துனுக்குறாங்க அப்படின்னு சொல்ற எல்லா பிரச்சனைக்கும் பின்னாடி கமிஷனர் அருண் அவர்கள் பொறுப்புக்கு வந்த பிறகு பாருங்க, யாரை கைது பண்ணாலும் அப்படி கைது செய்யறவங்க யாராவது ஒருத்தர் பாருங்க, இவங்க கட்சிக்குள்ள மெம்பரா மட்டும் கிடையாதுங்க, இவங்க கட்சிக்குள்ள மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்க. முதல்வன் படத்துல ரகுவரன் கேட்பார் இல்லைங்களா, இவரே வைப்பாரா இவரே எடுப்பாரான்ட்டு. அந்த மாதிரி பாருங்க தற்குறி மலையே பாருங்க, ஊர்ல இருக்கிற எல்லா சமூக விரோதிகளும் அவங்க கட்சிக்குள்ள சேர்த்து வைப்பாராம்.
சமீப காலத்துல நிறைய சமூகத்துல சில குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதிகமா இருக்கிறது சில மாவட்டங்கள்ல. இல்ல கட்சிக்கு பதவி கிடைத்தவர்கள், அவங்க பதவி.
அப்படி சேர்த்து வைத்தவர்கள் மூலமாக பாருங்க இதே போல வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்களாம். பண்ணிட்டு இவங்களே வித்துட்டு இவங்களே ஆள் வச்சு இதெல்லாம் செஞ்சுட்டு எல்லாத்தையும் தூக்கி தமிழக அரசு மேல பழிய போடுவாராம். ஏதோ அதிரடியாக திடீர்னு ஒருத்தர் நடவடிக்கையில் கூட்டத்தோட கூட்டமா எங்க கட்சிக்குள்ள ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கிறவர் மாட்டினாரு, அதுக்காக எல்லாத்துக்கும் காரணம் நாங்க தான் சொல்லிடுவீங்களா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா பாருங்க, அடுத்து வந்து விழுறாங்க பாருங்க மிக முக்கியமான வழக்குல ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கோட பின்னணி சம்பந்தமான விசாரணை தமிழ்நாடு அரசு சரியான போக்குல கொண்டு போகல. அந்த விசாரணையோட பின்னணி சரியான திசையில திரும்பணும்னு சொன்னா, இந்த வழக்குக்கு பின்னாடி இருக்கிற உண்மை வெளியே வரணும்னு சொன்னா அதற்கு தேவை சிபிஐ விசாரணை. இந்த விஷயத்தை தற்கொலை மலையான் கோ கட்சி மட்டும் கிடையாதுங்க, ஒற்றுமையாக பங்காளி கட்சி இல்லைங்களா, அந்த பாசத்தின் வழியாக ஒற்றுமையாக குரல் கொடுக்குறாங்க. யாருங்க? தற்கொலை மலை ஒரு பக்கம், நம்ம ஆளுமை ஐயா எடப்பாடி ஒரு பக்கம். மாநில அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த விசாரணை வளையம் இருக்கிற வரைக்கும் பாருங்க, இந்த வழக்கு பின்னணியில ஒவ்வொருத்தரா மாட்ட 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 கைதாகும் பொழுது எங்க நம்மளும் மாட்டிப்போமோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக தான் இதை போல கதறிந்தாங்க அப்படின்ட்டு நேற்றைக்கு பாருங்க கைதானவர்கள் பட்டியலில் வெளியே வரும்போது காட்டி கொடுத்துச்சு. அதுவும் ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் சம்பவம் சம்பந்தமாக பாருங்க பதினோரு பேர் கைது பண்ணாங்க. அதுல திருவேங்கடம் என்பவரை பாருங்க என்கவுண்டர் பண்ணாங்க. இது போக நேற்றைக்கு மூணு பேரை கைது பண்றாங்க. மலர்கொடி என்பவர் ஒன்று, ஹரிஹரன் என்பவர் ரெண்டு, சதீஷ் என்பவர் மூன்று. இதுல சதீஷ் என்பவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட பதினோரு பேர்களில் ஒருவரான அருள் என்கின்ற வழக்கறிஞர், அவர் திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிங்க.
அந்த அருள் என்கின்ற வழக்கறிஞரோட உறவினர் தான் பாருங்க இந்த சதீஷ் என்பவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டவர். அடுத்து பாருங்க, நேற்றைக்கு கைதான அரியரன் இருக்கார் இல்லைங்களா, அவரும் ஒரு வழக்கறிஞர். மூன்றாவதாக கைதான மலர்கொடி அவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் பாருங்க மிக முக்கியமானவங்க. ஏன் தெரியுங்களா? சிபிஐ விசாரணை வேண்டும். என்னங்க இந்த வழக்கோட விசாரணை சரியான திசையில் தான் போகுதா? எனக்கு சந்தேகமாக இருக்குங்க. தமிழ்நாடு அரசு இந்த வழக்கோட விசாரணை சரியான திசையில கொண்டு போகல. அதனால பாருங்க இந்த வழக்குக்கு தேவை சிபிஐ விசாரணைன்னு கேட்டார் இல்லைங்களா நம்ம ஆளுமை ஐயா எடப்பாடி அவர்கள். கவலையே படாதீங்கன்னா, உங்களுக்கு தேவை பாருங்க இந்த வழக்கோட சரியான திசையில போற விசாரணை தானே, உங்க ஆசை நிறைவேற்றணும், கவலையே படாதீங்கன்னு சொல்லி இந்த வழக்கோட திசை சரியான திசையில போய் விசாரணை செய்த பிறகுதான் பாருங்க உண்மையான திசையை தெரிய ஆரம்பிச்சுது. நேற்றைக்கு கைதானவர்கள் பட்டியலை பார்க்கும்போது இந்த மலர்கோடி என்பவர் வேற யாரும் கிடையாதுங்க. எனக்கு சிபிஐ விசாரணை ஓணும்னு கேட்டார் பாத்தீங்களா ஆளுமை ஐயா அவர்கள். அதிமுக கட்சி சேர்ந்த மிக முக்கியமாக திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி கழக இணை செயலாளர் மகளிர் அணிக்குள்ள கைது செய்யப்பட்ட இந்த மலர்கொடி என்பவர் பாருங்க, அவங்களும் ஒரு வழக்கறிஞர். அதிமுக கட்சியில மகளிர் அணிக்குள்ள பாருங்க மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்க. என்னப்பா நம்ம வீசின பந்து நம்ம ஃபேஸ்லயே வந்து விழுது, விசாரணையை சரியான திசையில கொண்டு போங்கன்னு சொன்னோம், கடைசியில பாருங்க அந்த திசை நம்ம கிட்ட தான் வந்து நிக்குது, தப்பாச்சே, சரியில்லையே, உடனடியாக பாருங்க நான் அதிரடி நடவடிக்கையில இறங்குறேன். என்னப்பா மலர்கொடி என்பவர் நம்ம கட்சிக்குள்ள வந்தாங்களா, தெரியாம போச்சே, அவங்கள பாருங்க அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து நாங்க தூக்கி வெளியே போடுறோம். ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் மலர்கொடி என்பவர் கைது செய்யப்பட்ட அந்த நொடியே பாருங்க எடுத்த அதிரடி நடவடிக்கை. அந்த அம்மாவை பாருங்க அவங்க கட்சிக்குள்ள இருந்து தூக்கி வெளியே போடுறாராம். மாட்டினதுக்கு அப்புறம் நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் இதை போல நடவடிக்கை எடுத்து அந்த அம்மாவை கட்சியை விட்டு தூக்கி வெளியே போடலாம் ஒரு ஓரமாக கிடங்க. ஆனா பாருங்க இந்த ஆம்ஸ்ட்ராங் சம்பவத்தின் பின்னணியில் இந்த மலர்கொடி என்பவர் எந்த பார்ட்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா மிக முக்கியமான இடத்துக்கு வராங்க. இந்த சம்பவத்தை அரங்கேற்றுவதற்காக ஆள் போறாங்க இல்லைங்களா, அதை போல போற அந்த கூலிப்படையில அனுப்பியதை பாருங்க மலர்கொடி என்பவர் தானா. இதற்காக கைமாறிய தொகை இதுவரைக்கும் கணக்குல வந்தது, கைமாறிய தொகை என்பது ஐம்பது லட்சம். இந்த பணம்லாம் யார் யார்கிட்ட இருந்து வந்தது, யார் யாருக்கு போச்சு, எங்கெங்க கைமாறுச்சுன்ற அப்படின்ற இந்த பேங்க் டிரான்சாக்ஷன் இருக்கு இல்லைங்களா, வங்கி பரிவர்த்தனை டீடைல்ஸை மொத்தத்தையும் பாருங்க எடுத்திருக்காங்க. எடுத்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பாருங்க எல்லாரையும் கைது பண்ணிருக்காங்க. இதுல மிக முக்கியமான சோகமான வருத்தப்படுற கேவலமான விஷயம் என்ன தெரியுங்களா, இந்த வழக்கு சம்பந்தமாக கைது செய்யப்பட்ட பதினாலு பேர்ல பாருங்க மூன்று பேர்கள் வழக்கறிஞர்கள். இதுல ஆளாளுக்கு ஒவ்வொரு கட்சியில இருக்கிறாங்க. கட்சி அளவுல பாருங்க தனித்தனியாக வேற வேற கட்சியில இருந்தாலும் ஆனா இந்த மாதிரி செய்யறதுக்கெல்லாம் எல்லாரும் மொத்தமா ஒற்றுமையா சேர்ந்துருக்காங்க. சரிங்க, இதுல தற்குறி மலை அன்கோ கட்சியை சேர்ந்தவங்க யாருங்க இருக்கிறாங்க? ஏற்கனவே கைது செய்யப்பட்ட பதினோரு பேர்களில் மிக முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கிறவர் கைதானார் இல்லைங்களா, அதை குறித்து ஏற்கனவே தற்குறி மலை கிட்ட கேட்டாங்க.
ஆம்ஸ்ட்ராங்கோட இந்த கொலையில எஸ்சி எஸ்டி பிரிவோட பாஜகவோட எஸ்சி எஸ்டி பிரிவோட மண்டல தலைவர் செல்வராஜ் என்பவர் கைதாயிருக்காரு.
இது மட்டும் இல்லாம பாஜக தொடர்ச்சியா சமூக விரோதிகள் வந்து சேர்க்கப்பட்டதா உங்க கட்சியை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே வந்து.
எங்க கட்சியில் அந்த மாதிரி எங்ககிட்ட எதுவும் ரெக்கார்டு இல்லை, டேட்டா இல்லைங்கண்ணா. அந்த கட்சியில் எங்க கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரோ அந்த மாதிரி பொறுப்பு போட்ட மாதிரி யாரும் எனக்கு சொல்லல. ரெக்கார்டு இல்லை, ரெக்கார்டு இல்லை, ரெக்கார்டு இல்லை.
எனக்கு தெரியாதுங்க அவர் யாரு எப்படின்ற ஒரு விவரம் பின்னணி எல்லாம் பாருங்க, அது சம்பந்தமான டேட்டாலாம் என்கிட்ட கிடையாதுங்க, நான் போய் பார்க்கறேங்க அப்படின்னு சொன்னார். அதற்கு பிறகுதான் பாருங்க இவங்க கட்சிக்குள்ள இருக்கிற குற்ற பின்னணி கொண்டவர்களோட பட்டியலை செல்வ பெருந்தகை அவர்கள் வெளியிட்டாரு. ஜீன்ஸ்னு ஒரு திரைப்படத்தில் வருகின்ற ஒரு வசனம், மிக முக்கியமான வழக்கு சம்பந்தமாக பேசும்போது என்னங்க சினிமா வசனத்தை இழுக்கிறீங்கன்னு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, உதாரணத்துக்காக சொல்றோம். ராதிகா ஒரு டைலாக் சொல்லுவாங்க அந்த படத்துல, உனக்கு ஆடு வாங்க தெரியாது, கோழி வாங்க தெரியாது, ஜோடா மாத்திரம் வாங்க தெரியுமான்ட்டு. அந்த மாதிரி தற்கொலை மலை கையில பாருங்க, ஃபிங்கர் டிப்ஸ்ல ஊர்ல இருக்கிற எந்தெந்த கட்சிக்குள்ள யார் யார் எப்படி எப்படி இருக்கிறாங்க, எவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு விவரத்தை பாருங்க டேட்டா பேஸ்ல வச்சுட்டு இருப்பாராம். ஆனா சொந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஒருத்தரோட பின்னணி பாருங்க அவருக்கு தெரியாதான், அது சம்பந்தமான டேட்டா கிடையாதான்.
அந்த மாதிரி பொறுப்பு போட்ட மாதிரி யாரும் எனக்கு சொல்லல. ரெக்கார்டு இல்லை, ரெக்கார்டு இல்லை, ரெக்கார்டு இல்லை.
இவரோட முதுகுல ஒட்டி நிற்கிற அழுக்கோட அளவே இவருக்கு என்னன்னு தெரியல. ஆனா பாருங்க, என்னப்பா உங்க முதுகுல ரொம்ப அழுக்காகிற மாதிரி தெரியுதே, உடனடியாக நானே கிளீன் பண்றேன் தப்பு இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்தி நிற்கிற இந்த ஜென்மத்தோட கட்சியை சேர்ந்தவங்கள ஏற்கனவே ஒரு கைது செய்யப்பட்டார் பாத்தீங்களா. மிக முக்கியமாக அடுத்து ஒருத்தர் தேடி நிற்கிறாங்களாம். தோ இந்த அம்மாவை தான். படத்துல இருக்கிற இந்த அம்மாவோட பேரு அஞ்சலை. அந்த அஞ்சலை என்பவர் பாருங்க இந்த கட்சிக்குள்ள சாதாரண மெம்பர் கிடையாதுங்க, மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்க. அந்த அம்மாவும் வட சென்னையோட மேற்கு மாவட்டத்தோட துணைத் தலைவராக இருக்கிறாங்க. இந்த அம்மா ஆம்ஸ்ட்ராங் வழக்குல எந்த இடத்துல வராங்கன்னா துட்டு பணம். இந்த சம்பவத்தின் பின்னணியில ஐம்பது லட்சம் கைமாறுச்சுன்னு விசாரணையில வந்தது இல்லைங்களா. அந்த ஐம்பது லட்சத்துல இந்த அம்மா கொடுத்த கந்து வட்டிக்கு கந்து வட்டிக்கு கொடுத்த பத்து லட்சமும் அடங்கும். இது சம்பந்தமான உண்மை விசாரணையில வெளியே வந்த அந்த நொடியே பாருங்க, இந்த அஞ்சலை என்பவர் தலைமறைவாயிட்டாங்க. தேடி நிற்கிறாங்க இந்த அம்மா எங்க ஓடி போய் ஒளிஞ்சு தலைமறைவாக இருக்காங்கன்னு சொல்லி. உடனே கேள்விப்பட்ட உடனேயே அதே ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் இறங்கிய அதிரடி நடவடிக்கையை போலவே, என்னப்பா இது நம்ம கட்சிக்குள்ள இருந்த அஞ்சலை என்பவர் இதை போல கந்து வட்டி தொழிலாம் பண்றாங்களா, தெரியாம போச்சே. ஏங்க தெரியுங்க, அவங்க சொல்லித்தாங்க சேர்ந்தாங்க, பாதுகாப்பாக நம்ம கட்சிக்குள்ள வந்து சேர்றோம்னு சொல்லி. அதெல்லாம் ஏன்பா வெளியே சொல்றீங்க, கேட்டாக்கா தெரியாதுன்னு சொல்லுங்க. தெரியாம போச்சு, ஆனால் தெரியாம இதை போல பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி அந்த அம்மாவை அடிப்படை உறுப்பினர் பதவியில் பொறுப்புலேருந்து தூக்கி வெளியே போடுங்க. அப்படி அந்த அம்மாவை அடிப்படை உறுப்பினர் பொறுப்புலேருந்து தூக்கி வெளியே போடுற பொறுப்பை பாருங்க தற்கொலை மாதிரி எடுத்துக்கல. ஏன்னா ஏற்கனவே இதற்கு பின்னணியில் ஒட்டுமொத்தமா இவர் தான் இருக்காரு அப்படின்னு ஒரு ஃபேஸை செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தோண்டி எடுத்துட்டாங்க. இருபத்தஞ்சு பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்றதுக்காக நம்மளே என் தலை நீட்டணும். அதனால பாருங்க இந்த பொறுப்பை எங்க கட்சியோட மாநில துணை தலைவரான கரு நாகராஜ் கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி அவர் தான் பாருங்க அந்த அம்மாவை தூக்கி வெளியே போடுறாரு. இதை தொடர்ந்து தான் பாருங்க இந்த ஒருவர் பின் ஒருவராக கைது செய்யப்படுவதை பார்க்கும்போது தான் பாருங்க ரஞ்சித், இயக்குனர் ரஞ்சித் அவர்களுக்கு அதிர்ச்சியோ அதிர்ச்சியாம். இந்த சம்பவம் எதுக்காகவோ நடந்திருக்கோம்னு பார்த்தோம். ஆனா பாருங்க வேற எதுக்கோ நடந்த மாதிரி தெரியுதுங்களேங்க. ஏற்கனவே பாருங்க அந்த ஆருத்ரா சம்பவம் சம்பந்தமாக ஆற்காடு சுரேஷ் என்பவரோட பழி வாங்குற பிரச்சனை தான் இதுக்கு பின்னணியில் இருக்கின்ற ஒரு உண்மையை ஆற்காடு சுரேஷோட சகோதரரான பொன்னை பாலு என்பவரே உண்மையை உளறிட்டாரு. அதை தொடர்ந்து ஒருவர் பின் ஒருவராக பாருங்க, நேற்று முதல் கைது செய்யப்படுபவர்களும் அந்த கட்சியோட பின்னணியை பார்க்கும்போது தான் கன்ஃபார்மே ஆயிடுச்சு, இதுக்கு பின்னாடி இருக்கிறது இவங்க தான். ஏற்கனவே இது சம்பந்தமாக ரெண்டு தினங்களுக்கு முன்பாக நம்ம பதிவு செய்த ஒரு காணொலி சொல்லியிருந்தோம். ஒரு திருடன் தான் பாருங்க, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஊர்ல இருக்கிறவங்களை எல்லாரையும் திருடன் திருடன் சொல்லி அவங்க மேல பழிய போட்டு தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லி, அதுக்காக தான் இந்த வழக்கோட சரியான திசையில விசாரணை போகணும்னா எங்களுக்கு தேவை சிபிஐ விசாரணைன்னு கேட்டாங்க. கவலையே படாதீங்க, உங்க ஆசை விருப்பத்தின்படியே இந்த வழக்கை சரியான திசையில விசாரிக்கணும்னு சரியான திசைக்கு போகும்போது தான் பாருங்க அந்த திசையில மாட்டினது இவங்க. இவங்களுக்கு பின்னணியில் இருக்கிற ஒருத்தரோட மேஜரான ஃபேஸ் எல்லாமே பாருங்க தற்குறி மலை தான் அப்படின்ற ஒரு உண்மை அடுத்தடுத்து வெளியே வரதுக்கு காத்துனுக்குது. திமுக கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பாருங்க தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் இதே போல அநியாய அக்கிரமம் நடந்துருக்குன்னு சொல்றாரு பாத்தீங்களா. கடந்த மூன்று ஆண்டு காலங்களில் சொல்லும் போது தற்குறி மலை தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இதே போல அதிகப்படியான சம்பவ அரங்கேற்றம்லாம் நடந்துருக்கு அப்படின்ற ஒரு உண்மை ஆதாரங்களை கிட்ட நெருங்கிட்டாங்க, பக்கத்துல வந்துட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல சுத்தமா பாருங்க தற்குறி மலை கைதாவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்ட்டு தகவல் வந்துருக்கு. அதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இவர் எந்த எல்லைக்கு போக போறாரு, எந்த பாஷையில கத்த போறாருன்ட்டு பொறுத்திருந்தா நம்ம பார்க்கணும். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல கமெண்ட் பண்ணும்போது, ஊரெல்லாம் தேடி இந்த குற்றவாளிகளை உங்க கட்சிக்குள்ளவே பாருங்க பதவி பொறுப்பு கொடுத்து கட்சி அலுவலகத்துக்குள்ள ஒழிச்சு வச்சுன்னுக்கிற இந்த விஷயத்தை குறித்து நீங்க சேர்த்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.